om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு வரம் தர்றதுக்காகவே உன் அப்பன் murugan இப்போது உன் வீட்டு வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். பார்த்தவனே என் நெற்றியை தொட்டு விட்டாய்தானே? உனக்கே தெரியாம இதுவரைக்கும் உனக்கான பல காரியங்கள்ல வெற்றியை கொடுத்த உன் அப்பன் murugan தான் இப்போது நீ மனம் மகிழும்படியாக உன் கைகளில் உனக்கான வெற்றியையே வரமாக கொடுக்க வந்திருக்கேன். இதுவரைக்கும் நான் உன்கிட்ட வந்து நேருக்கு நேராக பேசலைனாலும் பல சமயங்களில் உன் மனசுல இருந்த எல்லா சுமைகளையும் பாரத்தையும் குறைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். இப்படிப்பட்ட வார்த்தைகள் மூலமாக நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்றத இன்னுமா நீ புரிந்து கொள்ளவில்லை? நான் எப்பவுமே உன் கூட இருந்து உனக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கும் போதெல்லாம் இப்படிப்பட்ட பதிவுகளின் மூலமாக பேசிக்கிட்டு இருந்தேன். என்னை விட்டா உனக்கும் வேற யாரும் இல்லை, உன்னை விட்டா உண்மையா நேர்மையா நல்ல குணத்தோட இருக்கிற பிள்ளை எனக்கும் வேற யாரும் இல்லை. அதனால தானே மறுபடியும் மறுபடியும் உன்கிட்ட வந்து பேசுகிறேன். அது மட்டும் இல்லை, நீயும் என்கிட்ட வந்து பேசணும்னு உன் அப்பன் murugan நான் எதிர்பார்க்கிறேன். தினமும் உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீ என் ஆலயத்துக்கு வந்து என் கண்ணுக்கு நேராக என்னை பார்த்து உன் கண்களின் வழியாக பேசலாம். அல்லது நீ வீட்டில் இருந்தபடியே கூட உன் மனசுக்குள்ள நீ என்கிட்ட பேசினாலும் அதை நிச்சயமாக நான் கேட்டு கவனிச்சு உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சரி செய்வேன். உனக்கான மாற்றங்கள் உன் வாழ்வில் எப்படித்தான் நிகழப்போகுது. நீ உன் மனசுலேருந்து பேசுறதை கேட்டு எல்லா விஷயத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையையும் நான் மாற்றி காட்டுவேன் என் செல்வமே. இனி எந்த சூழ்நிலையிலுமே உன்னை விட்டு பிரியக்கூடாதுன்னு நான் முடிவெடுத்துட்டேன். நான் இந்த உலகத்துல கல்லுலையோ மண்ணுலையோ தூணிலோ துரும்பிலோ இருப்பது கிடையாது. உன்னுடைய எண்ணங்களிலும் மனிதர்கள் எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் உங்க உணர்ச்சிகளுக்குள்ளும் தான் இருக்கேன். உணர்ச்சிகள் நல்ல விதமாக நல்லதை நினைக்கும் போது நான் வந்து உக்காந்துக்குவேன். எப்போ யாருடைய மனசுல தீய எண்ணங்களும் கெட்ட விதமான உணர்ச்சிகளும் அவர்கள் வாழ்க்கையவே அழிக்கக்கூடிய தீய விதத்தில் தவறு செய்கிறாங்களோ அந்த நிமிஷம் அவங்கள விட்டு நான் விலகி போயிடுவேன் என் செல்வமே. அதனால தான் என்னுடைய இருப்பிடமாகிய உன் மனசை நான் எப்பவுமே சுத்தமாக தூய்மையாக நல்ல எண்ணங்கள் உள்ளதாக வச்சுக்க சொல்கிறேன். துணிஞ்சு நின்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைக்கும். எதுக்கெடுத்தாலும் இது நம்மால் முடியுமா, நாம் நினச்சது நடக்குமான்னு நீ சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தீனா இந்த உலகத்தில் எதையுமே சாதிக்க முடியாது.
நம்பிக்கையோடு நீ முழு முயற்சி செஞ்சினா நிச்சயமாக உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைக்கும். மலையின் உச்சிக்கு ஏறணும்னு ஆசைப்பட்டு கிளம்பிட்ட பிறகு ஐயோ இந்த பெரிய மலையில நம்மளால ஏற முடியுமான்னு மிரளக்கூடாது. வாழ்க்கையை வாழணும்னு தானே நீ மனித பிறவி எடுத்திருக்கிறாய். அப்புறம் இதில் வரக்கூடிய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பார்த்துக்கிட்டு வாழ்க்கையை வாழ முடியுமான்னு ஏன் சந்தேகப்பட்டு கவலைப்பட்டு குழம்பி போகிறாய்? மேலே மலை மேலே ஏறி நின்று கீழே எட்டி பார்த்தீன்னா எல்லாமே பெரிய பள்ளமாக அழகாக தெரியும். அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் நீ எல்லாத்தையும் கடந்து தாண்டி போய் நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு நீ பட்ட கஷ்டத்தை எல்லாம் திரும்பி பார்க்கும்போது நம்ம இவ்வளோ தூரத்தை கடந்து வந்துட்டோன்ற அந்த சந்தோஷமும் பிரமிப்பும் மகிழ்ச்சியும் வெற்றியும் கூட உன் மனசை ஆக்கிரமித்து கொள்ளும். உன்னை குறை சொல்கிறவங்க எத்தனையோ பேர் என்னென்னவோ சொல்லட்டும், ஆனால் நீ எதையும் கண்டுக்காத. குறை சொல்கிறவங்க அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே அதே இடத்துல தான் இருப்பாங்க. ஆனால் அதை கண்டுக்காம போன நீனு மலையின் உச்சியில ஏறி நின்று வெற்றி கொடி நாட்டிடுவாய் என் செல்வமே. அதுவும் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ கேட்டது எப்படி உனக்கு கிடைக்காம போகும்? நீ எதிர்பார்க்கிற எல்லா விஷயங்களையும் தான் உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றியாக கொடுக்கணும்னு முடிவெடுத்து என் நெற்றியை தொட சொன்னேன். நீ பசியோடு இருக்கும்போது உனக்கு உணவு கொடுத்தவர்களையும், நீ கஷ்டப்படும் போது ஏதாவது ஒரு பிரச்சனையில இருக்கும்போது உனக்கு வந்து உதவி செஞ்சவங்களையும், நீ மன வருத்தத்தில் இருக்கும்போது உனக்கு ஆறுதலாக வார்த்தைகளை பேசியவர்களையும், நீ உடல்நலம் சரியில்லாமல் இருக்கும்போது நல்லா இருக்கியா இப்போ பரவாயில்லையான்னு உன்னை நலம் விசாரிச்சவங்களையும் ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது என் செல்வமே. ஏன்னா இந்த காலத்துல நெருங்கிய சொந்தங்களுக்கு உனக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சாலும் கூட நல்லா இருக்கியான்னு கேட்டா எங்க ஏதாவது உதவி கேட்டுருவியோன்னு பயந்து கேட்காமலேயே விலகி நிற்கிறவங்களா இருக்காங்க. சாப்பிட்டியா, வாழ்க்கை எப்படி போகுதுன்னு கேட்டா எங்க நீ திரும்ப ஏதாவது கேட்டுருவியோன்னு பயந்துக்கிட்டு உன்கிட்ட பேச்ச கூட குறைச்சிக்கிட்டு விலகி வாழ்பவர்களாக இருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் கூட்டத்துல எந்த ஒரு மனிதர் அன்போட அக்கறையோட உன்கிட்ட நலம் விசாரிச்சு உன்கிட்ட அன்போடும் பாசத்தோடும் நடந்துக்கிறாங்களோ அவங்கள உன் வாழ்க்கை முழுவதும் நீ மறக்க கூடாது என் செல்வமே. நீ கேட்ட வரத்தை எல்லாம் இப்போது உனக்கு கொடுக்கணும்னு முடிவெடுத்து தான் உன் வீட்டு வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். இந்த வரத்தை நீ மனசார பெற்றுக்கொண்டு மனசை ஆனந்தமா வச்சுக்கிட்டு என்ன முயற்சி செஞ்சாலும் எல்லா வேலைகளிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். பல நாட்களாக இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த சில விஷயங்களை கூட இப்போது வெற்றிகரமாக நான் முடிச்சு தரப்போறேன்.
உனக்கு துன்பத்தை கொடுத்த கர்ம வினைகளை எல்லாம் இப்போ நீ அனுபவிச்சு முடிச்சிட்ட. இனிமே உன் வாழ்க்கை முழுவதுமே இன்பம் தரக்கூடிய நல்ல மாற்றங்களாக மட்டுமே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் செல்வமே. உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரமே எல்லாமே நல்ல மாற்றங்களாக நிகழப்போகுது. அது வரைக்கும் நீ மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. எல்லாருக்குமே எப்போதுமே நினைக்கிறதெல்லாம் நடக்கவும் செய்யாது, ஆசைப்படுற வாய்ப்புகள்லாம் கையில வந்து சேரவும் செய்யாது. உனக்கான வாய்ப்புகள் விலகும் போதும் நீ நினைச்சது நடக்காத போதும் ஒருபோதும் கவலைப்படாதே. என்ன நடந்தாலும் எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே உனக்கு எதிராக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சுட்டு நானே உனக்காக மாபெரும் வெற்றியை உன் கைகளில் கொடுத்துருவேன். கஷ்டப்படாம இந்த உலகத்தில் எதையுமே கற்றுக்க முடியாது. மனக்காயங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் நீ ஜெயிக்கவும் முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இருக்கிற கஷ்டங்களை பெருசாக நினச்சி வருத்தப்படாமல் கூடிய சீக்கிரம் வெற்றி வரும்னு நம்பிக்கையோட முயற்சி செய். உன் குடும்பத்தையும் குலத்தையும் காத்து உனக்கும் உன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து உன் மனசில் இருக்க துயரத்தை எல்லாம் துரத்தி அடித்து உன் மனசை குளிர்விப்பதற்காக தானே நான் உனக்கு வரம் கொடுக்க வந்தேன். இன்னையிலிருந்து இனிமே உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகுது. யாராவது உன்னை ஒதுக்கி வச்சாலும் நிராகரிச்சாலும் நீ ஒருபோதும் நெஞ்சொடஞ்சு வேதனைப்படாதே. மனசு உடஞ்சு வேதனைப்படுற அளவுக்கு உன்னை ஒதுக்கி வச்சவங்க ஒன்றும் அவ்வளவு பெரிய உத்தமர்களோ நல்லவர்களோ கிடையாது. இந்த உலகத்துல எல்லா மனிதனும் குறை செய்கிறவனும் குற்றம் செய்பவனும் தப்பு சொல்றவனும் தவறாக நடந்து கொள்பவனாகவும் தான் இருக்கான். அப்படி இருக்கும்போது உன்னை குறை சொல்றவங்களை பற்றியும் உன்னை ஒதுக்கி வச்சவங்களை நினச்சும் நீ வருத்தப்படவே அவசியம் இல்லை. உன்னை யார் எப்போ தூக்கி எறிஞ்சாலும் உனக்காக நான் ஓடி வந்து உன்னை தூக்கி பிடிச்சு மேலே உயரத்தில் உட்கார வைப்பேன் என் செல்வமே. இந்த உலகத்துல தோக்காமலேயே ஜெயிச்சவங்கன்னு யாரும் இல்லை. அதனால நீ தோத்தாலும் கவலைப்படாம ஜெயிக்கிறது எப்படின்னு யோசி. நிச்சயமா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும். இப்போதைக்கு வேணும்னா நீ கண்ட கனவு நனவாகாம உன்னுடைய ஆசைகள் நிறைவேறாம தொட முடியாத உயரத்தில் எல்லாம் இருப்பது போல தெரியலாம். ஆனா கண்டிப்பா தொட்டுடலான்ற நம்பிக்கையோடு நீ போராடினா அந்த வெற்றியை எட்டி பிடிக்க முடியும். பல சமயங்கள்ல நீ உன் மனசுல இருக்கிறத வெளியே சொல்லவும் முடியாம மனசுக்குள்ளேயே போட்டு மறைச்சு மென்னு முழுங்கவும் முடியாம மனசுக்குள்ள ஆயிரம் கவலைகளை வச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. மன நிம்மதிக்காக எங்கேயாவது வெளியே போகலான்னு நினைச்சாலும் போக முடியாத அளவுக்கு சூழ்நிலைகளும் உன்னை தடுக்குது.
கோவிலுக்காவது போய் அந்த முருகன்ட்டையாவது பிரச்சனையை சொல்லலான்னு பார்த்தீனா என்னை பார்க்க வந்தவனே கண்ணீர் அடக்கி வச்சதெல்லாம் அருவியாக பெருகி ஓடுறத நான் பார்த்தேன். உன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் என்னை தவிர வேற யாராலும் புரிஞ்சிக்க முடியாது. நீ வருந்தாதே என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன் அப்பன் murugan அனைத்தையும் சரி செஞ்சிடறேன். உனக்காக நான் இங்கே இருக்கேன்றத நீ எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. உன்னுடைய பக்தியையும் உன்னுடைய குணத்தையும் பற்றி யார் என்ன சொன்னாலும் நீ எதையும் கண்டுக்க வேணாம். உன் மனசுல நீ எந்த அளவுக்கு என்னை உயர்வாக நினச்சிக்கிட்டு இருக்க, என் மேலே முழுசாக நம்பிக்கை வச்சிருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பாக நான் உன்னை காப்பாத்துறேன். உன் கையை பிடிச்சிக்கிட்டு உன்னை மேலே அழைத்து வந்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் நான் கொடுக்குறேன். என்னையே நம்பி வாழும் எந்த மனிதரையும் நான் ஒருபோதும் கைவிடுவது கிடையாது என் செல்வமே. இப்போது எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் இது அனைத்தையும் நான் சரி செஞ்சு உன்னை திருச்செந்தூர் என்னுடைய ஆலயத்துக்கு வரவழைக்க போறேன். இன்னைக்கும் திருச்செந்தூர்ல கடல் அலைக்கு நிகராக மக்கள் அலை பொங்கி பெருகி மக்கள் எல்லாரும் வந்து என்னை தரிசிச்சுட்டு போறத நீ பார்க்கறதானே. என் மேல நம்பிக்கை இருக்கதால மட்டும் அவங்க என்னை நோக்கி வரல. பல சமயங்கள்ல பல பேருடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றினதால அந்த நம்பிக்கையின் பேர்ல இன்னும் இன்னும் நமக்கு நல்லது நடக்கும்ன்ற எதிர்பார்ப்பின் பேர்ல தான் என்னை பார்க்க வர்றாங்க. என்னை நம்பிய எந்த மனிதரையும் யார் முன்னாலையும் கஷ்டப்பட விட மாட்டேன். என் பிள்ளைகளை யாராவது ஒருத்தர் அவமானப்படுத்திட்டோ அசிங்கப்படுத்திட்டோ நிம்மதியாக வாழ்ந்துட முடியாது. என் பக்தர்களுக்கு நான் செஞ்சு கொடுக்காததுன்னு எதுவுமே இருக்காது. என்னை நம்பி யார் வந்தாலும் அவங்க என்ன கேட்டாலும் அதை அப்படியே செய்து கொடுப்பேன். உன்னாலையும் எல்லாமே அடைய முடியும், பெற முடியுன்ற நம்பிக்கையோட நீ முயற்சி செஞ்சினா உனக்கான எல்லா காரியங்களையும் நான் வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். இதுவரைக்கும் சோதனைகளை மட்டுமே சந்திச்ச நீ இப்போது சாதனைகளை சந்திக்கும்படி நான் உனக்கான வாழ்க்கைக்கான விஷயங்களை செய்ய போறேன். என்ன மனசுல நினச்சிக்கிட்டு நீ தைரியமாக செயல்பட்டால் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனையுமா இருக்கேன்னு நினச்சி வருத்தப்படாத. அப்படி உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அது உன்னுடைய கர்ம வினையை குறைக்குதுன்னு புரிஞ்சுக்கோ. அதாவது கர்ம வினைகள் என்பது நீ போன ஜென்மத்துல செஞ்ச பாவம். அந்த பாவத்துக்கு உனக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்காக உன்னை பின்தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் வருது. ஆனா பிரச்சனைகளை அனுபவிச்சு நீ கண்கலங்கி வருத்தப்பட்டு என்னிடம் வந்து முறையிட்டினா அந்த கர்ம வினைகளை எல்லாம் உன்னை விட்டு நான் காணாம போக செஞ்சிடுவேன் என் செல்வமே.
உனக்கான நல்லது தான் நடக்குது, உன் கஷ்டங்கள் தான் குறைஞ்சு போகுது, உன் பாவத்தை கழிக்கிறதுக்காக தான் இந்த பிரச்சனைகளெல்லாம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை நினச்சி கவலைப்படாம தைரியமாக என்னை நோக்கி ஓடிவா. நீ என்ன கேட்டாலும் உனக்கு அதை உன் கைகளில் சேர்க்க தயாராக இருக்கும் உன் அப்பன் murugan உன் வேண்டுதலை நிறைவேற்றாம விட்டுட மாட்டேன். எந்த காரியம் நல்லபடியாக வெற்றிகரமாக நடக்கணும்னு நீ நினைக்கிறியோ அதை சீக்கிரமே உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தர்றேன். நீ எப்பவுமே மகிழ்ச்சியாக இரு. எந்த விஷயத்தையுமே அப்புறம் செஞ்சுக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு நீ சலிப்போட சோம்பேறித்தனத்தோடு ஒத்தி வைக்கிற செயல்களை எல்லாம் உன் கண்ணு முன்னால் இன்னொருத்தர் செஞ்சு வெற்றியை உனக்கு முன்னால் பெற்றுக்கொண்டு விடுவார் என்கிற ஞாபகம் எப்போதுமே உனக்குள்ளே இருக்கட்டும். எந்த வேலையையும் எந்த விஷயத்தையும் அப்புறம் செஞ்சுக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு ஒருபோதும் தள்ளி வைக்காம செய்ய நினைக்கிற எல்லா நல்ல செயல்களையும் உடனே செய்துவிடு என் செல்வமே. உன்னை கரையேற்றுறதுக்காகவே உன் அப்பன் murugan நான் இருக்கேன். எப்படிப்பட்ட சூழலில் இருந்தும் எல்லா பிரச்சனையிலிருந்தும் கண்டிப்பாக நான் உன்னை காப்பாற்றுவேன். உன் மனசுங்கிறது பூந்தோட்டம் போல அழகான நல்ல நறுமணம் உள்ள மலர் போல மலர்ந்த விதமாக இருக்கட்டும். தேவையில்லாத கெட்ட எண்ணங்களை கொண்ட குறுகின மனசாக நீ இருக்க வேணாம். நீ நல்ல மனசோட நல்லதையே நினைக்கக்கூடிய பிள்ளையாக இருந்தினா இருட்டான உன் வாழ்க்கைய நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நடத்தி கொடுக்கறதுக்கு யார் மனசை மாற்றணுமோ அவங்க மனசுல மாற்றங்களை கொண்டு வருவேன். நீ நினச்சது நடக்கிறதுக்கு என்னென்ன சரி செய்யணுமோ அத்தனையையும் உனக்காக நான் இறங்கி சரி செய்வேன். உனக்காக யார்கிட்டையாவது ஏதாவது போய் பேசணும்னாலும் பேசி அவர்களுக்கு புரிய வைக்கிறேன். கண்டிப்பா நீ எதிர்பார்த்தது நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி தருவேன். உனக்கான வெற்றி கதவு திறக்க போது. இப்போது உன் வீட்டு வாசக்கதவை திறந்து என்னை வரவேற்றால் நாளைக்கே உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்து வெற்றி அடைவதை கண்கூட மனம் குளிர கண்டு ரசிப்பாய் என் செல்வமே.